பசலைக்கீரை கூட்டு செய்கிறதுக்கு பசலைக்கீரை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அதுக்கு ஒரு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டே ரெண்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி சைஸில் நறுக்கி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாயை கீரி மட்டும் வச்சா போதும். அடுத்தது அதுக்கு தேவையான மிளகாய் மல்லி சேர்த்து அரைச்ச தூள், இது வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இது உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு போடுறதுனாலும் போடலாம், இல்லை துவரம்பருப்பு வேக வச்சு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வாணலியில் ஒரு ரெண்டே ஸ்பூனு எண்ணெய் வச்சு ரெடியாக வச்சுக்கணும். அடுத்தது அதில் தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம். இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு போடுறேன். அடுத்து ஜீரகம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டேன். உப்பும் மிளகா மல்லி சேர்த்து அரைச்ச தூளும் போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். இந்த கீரை நல்லா வதங்கணும். இப்போ தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். கூட்டுனா வந்து காரம் கம்மியாக தான் இருக்கணும். ரொம்ப காரம் போடக்கூடாது கூட்டுன்னா. அதேமாரி கூட்டுனாவே பாசிப்பருப்பு கலந்து தான் செய்யணும், துவரம்பருப்பு போடக்கூடாது. சில பேர் பாசிப்பருப்பு ஒத்துக்காதவங்க துவரம்பருப்பு போட்டுக்கோங்க. கீரை ஓரளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா நல்லா கரண்டியாலே மசிச்சு விட்டுட்டு இந்த வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பாசிப்பருப்பு, இதை எடுத்து அதில் கலக்க போகிறேன். அவ்வளோதான், கூட்டு ரெடி. இந்த கூட்டு வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லதுனாக்க, ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இந்த பசலைக்கீரை ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸு கட்டாயமாக இதை வாரத்தில் ரெண்டு தடவையாவது எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இந்த கீரை வந்து எப்போவுமே இந்த மாதிரி காரம் கம்மியாக, உப்பு புளிப்பெல்லாம் ரொம்ப சேர்க்காம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்ல விஷயம். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், கூட்டு ரெடி.